FUNDAMENTAL RIGHTS ஏன் எதிர்மறை அப்படின்னு சொன்னால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த தனி மனிதனை வந்து பாதுகாத்தே ஆகணும், அப்படி தானே? ஸோ அப்போ வந்து சில விஷயங்களை வந்து அவங்களால அந்த அடிப்படை உரிமையை மட்டும் நிறுத்தி வைக்க முடியாது, கரெக்டாக? அப்போது அரசினுடைய கொள்கைக்கு வந்து இது எதிர்மறையான ஒன்று தானே. ஆனால் DPSP எப்படி அப்படின்னா அரசினுடைய செயல்பாடுகளை அது ஊக்குவிக்குது. அதனால DPSP வந்து நேர்மறை. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் வந்து ஒரு நேர்மறையான ஒரு கொள்கையை கொண்டது. அடிப்படை உரிமைகள் வந்து ஒரு எதிர்மறையான கொள்கையை கொண்டது. அடுத்தது மக்களாட்சி. அடுத்த கீ பாயிண்ட் வந்து அடிப்படை உரிமைகளில் மக்களாட்சி. அதுவே வந்து டிபிஎஸ்பியில் சமூக மற்றும் பொருளாதார மக்களாட்சி. சமூக மற்றும் பொருளாதார மக்களாட்சி இது வந்து கொஞ்சம் டெவலப்மெண்ட்டை மேம்படுத்துது. சமூக மற்றும் பொருளாதார மக்களாட்சி. அடுத்தது தன்னிச்சையாக செயல்படும். அடுத்த பாயிண்ட் தன்னிச்சையாக செயல்படும். இது DPSP தன்னிச்சையாக செயல்படாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு அடிப்படை உரிமைகளை காப்பதற்காக உங்களுக்கு எந்த ஒரு சட்டமும் இயற்ற தேவையில்லை. ஆனால் அரசுக்கு வந்து ஒரு வழிகாட்டும் நெறிமுறைகளில் சட்டம் இயற்றினால் மட்டும்தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும். சரியா? அடுத்த பாயிண்ட்டு உரிமைகளை மீறும் சட்டம் செல்லாது. உரிமைகளை மீறும் சட்டம் செல்லாது. சரிங்களா? ஆனால் இந்த இது வந்து என்னன்னா சட்டம் வந்து என்ன ஆகும்? செல்லும். ஏன் அப்படின்னு கேட்டால் அடிப்படை உரிமைன்றது ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று உண்டு. இப்போ அதை நம்ம மீறும்போது, அதை யாராவது நம்ம கிட்டேருந்து பறிக்கிறாங்களோ இல்லை இது பண்ணும்போது நாம் அதை மீறலாம். மீறும்போது உயர்நீதிமன்றமே நமக்கு சப்போர்ட்டாக வந்து தீர்ப்பு வழங்கும், நீதிமன்றங்கள். ஓகேங்களா? ஆனால் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகளில் சப்போர்ட்டாக வந்து தீர்ப்பு வழங்காது. ஓகேயா? அடுத்தது லாஸ்ட் பாயிண்ட்டு, சட்ட தடைகள் உண்டு. அடிப்படை உரிமைகளில் வந்து சட்ட தடைகள் உண்டு. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகளில் வந்து அரசியல் தடைகள் உண்டு.